உங்க முதலமைச்சரே வேற இடமே இல்லையா வேற இடமே இல்லையா விளையாட்டு மைதானம் அமைப்பதற்கு உனக்கு வேற இடமே இல்லையா நூத்தி பத்து ஏக்கர் எடுக்கிற மனத்தை சுத்தி இட்ஸ் காட்டுக்கு போறதுக்கு முன்னாடி இதுதான் காட்டு விலங்குகளை நம்மளையும் பிரிக்கிற ஒரு பஃபர் சோன் இதுதான் முட்புதர் காடு அங்க இலைகளே முள்ளா இருக்கும் இலைகளே முள்ளா இருக்கும் முட்புதர் காட்டுல சிறு குறு விலங்குகள் மட்டும் அதுல போய் வரும் அதுதான் நமக்கான பாதுகாப்பு அழிக்குது அதை அழிக்கிறதுக்கு ஒரு விளையாட்டு மைதானம் கொண்டு வர்றான் உனக்கு பதினேழு ஏக்கர் நிலம் நகரத்தில் கிடைக்கலையா மிஸ்டர் உதயநிதி கிடைக்கலையா உங்களுக்கு காட்டு ஓரத்தில் அந்த முட்புதர் காடு ஓரத்தில் தான் உனக்கு நிலம் எடுக்கணுமா மிஸ்டர் உதயநிதி என்ன பிரச்சனை உங்களுக்கு கொள்ளி அடிச்சிட்டு போதும் போதுண்டா நூறு வீடு இருந்தாலும் ஒரு வீட்டுல தாண்டா நீ படிப்ப நூறு ஹம்பர் கார்ல போனாலும் ஒரு கார்ல தாண்டா பயணிப்ப ஆயிரம் விமானம் இருந்தாலும் ஒரு விமானத்துல தாண்டா உனக்கு பயணிக்க முடியும் அரசியல்வாதி படிக்காத முட்டா பய சூழலில் என்றால் என்னென்று தெரியாத பார்வை இல்லாத மந்திரிமார்கள் அமைச்சர் மக்கள் முதலமைச்சர் படிக்காத முட்டா பேச படித்த டிஎஃப் என்ன பண்ற டிஸ்ட்ரிக் ஆபீசர் என்ன பண்ற பிரின்சிபல் கன்சர்வேட்டர் ஆஃப் ஃபாரஸ்ட் நீ என்ன புடுக்குற நீ ரிப்போர்ட் கொடுக்கணுமா இல்லையா கேளுங்க நீங்க உங்க டிஸ்ட்ரிக் ஃபாரஸ்ட் ஆபீசர் வைல்ட் லைஃப் கன்சர்வேட்டர் கூப்பிட்டு கேளு எடா லூஸ் எடா படிச்ச பைத்தியமே அதுல என்னென்ன மிருகங்கள் என்னென்ன உயிரினங்கள் வாழுதுன்னு ஒரு பட்டியலிடு ஒரு பட்டியலிடு இவர்கள் விளையாட்டு மைதானம் ஆரம்பிக்க கூடிய பகுதி

ஒரு அரசியல் கட்சி அவன் தெளிவாக இருக்கிறான் திமுக தெளிவாக இருக்கிறான் நூற்றி நாற்பத்தாறு பள்ளிக்கூடத்தில் லேப்டாப்பு காணாம் நூற்றி நாற்பத்தாறு அரசு பள்ளிக்கூடத்து மாணவர்களுக்காக கொடுக்கக்கூடிய மிலையில்லா மடிக்கணினியை நூற்றி நாற்பத்தாறு இடத்துல ஒரே நேரத்தில் திருடு போயிருச்சு நான் சொன்னேன் ஒரே நேரத்தில் நூற்றி நாற்பத்தாறு இடத்துல திருடினா திருடனடா உங்க கூட திராவிடன் நான் திராவிடன் நூற்றி நாற்பத்தாறு ஹெட்மாஸ்டர் சஸ்பெண்ட் பண்ணேன் திருடனா திராவிடன் நான் தெரிஞ்சுருக்கோம் எல்லாரும் கேட்குறாங்க சென்னை நிவாரணத்தில் சீமான் பத்து நாளாக கிடக்கிறாரு ஒரு ஊடகத்தில் இல்லை இந்த நாட்டின் ஆக பெரிய சாபம் அறமற்ற ஊடகம் அறமற்ற பத்திரிகை அதுதான் இந்த நாட்டின் ஆக பெரிய சாபம் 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 பொய்ய எந்த ஊடகத்தை தொடர்ந்தாலும் பொய்ய எதை செய்தியாக்கணும் எதை விவாத பொருளாக்கணும் எதுவுமே தெரியாது கேட்குறான் ஒரு பொட்டி கொண்டு வந்து அண்ணாமலையை ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டு வர்றாரு எடுபடி எடப்பாடி ஸ்டிக்கர் ஓட்டுறாரு சீமா நீயா ஓட்டலை ஐயோ ஸ்டிக்கர் ஓட்டுறவங்க பூரா ஓட்டு ஸ்டிக்கர் ஓட்டாம நிவாரணம் பண்றேன் நான் நாட்டு லீடர் தலைவன் அவன் தலைவன் சும்மா இல்ல பெருமிதம் கடவுள் சன்னிதானத்தில் விழக்கூடிய உன் தலை அந்த தலைக்கு மேலே ஒருவனை நீ கொண்டு வருவதாக இருந்தால் ஆக சிறந்தவனா இருக்கணும் அவன் தலைவன் உன் நிலத்தை நீ பறித்தால் அபகரித்தால் நீ போராடுவாய் கேட்க நாதியற்ற பேச நாதியற்ற வன உயிர்கள் காட்டுயிர்கள் பல்லாயிரக்கணக்கில் இருக்கே இந்த பாவத்தை சம்பாதித்த பாவம் நீங்கள் அளித்த வாக்குக்கு உண்டு நீ விரலை நீட்டி எவனை தேர்ந்தெடுத்து இந்த மண்ணையும் மக்களையும் தனக்கு பாதுகாப்பான் இந்த வாழ்நிலத்தை பாதுகாப்பான் என்று எவனுக்காக உன் விரலை நீட்டி வாக்களித்தாயோ அந்த வாக்கில் இருந்தா அழிமான ஆரம்பிச்சிச்சு தென்காசி மாவட்டத்துக்கு வந்தவன் போன ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துட்டு எளிய பிள்ளைகளை தென்காசி மாவட்டத்தில் இந்த ஊரில் ஒரு ஓரமாக பேச விட்டு கத்த விட்டு நிற்கிறீங்க நீங்கள் ஓ நாங்கள் வேற என்ன பண்ணி தொலைஞ்சிட்டான் காமராஜரை நாடாருக்கு தள்ளி பசுமன் முத்துராமணிக்கு தவிர தேவரமாருக்கு தள்ளிவிட்டான் இஸ்லாமியருக்கு தள்ளி விட்டான் அழகமுத்துக்கு தள்ளி விட்டான் சின்னமலை கவுண்டருக்கு தள்ளி விட்டான் தள்ளி விட்டுட்டு அண்ணாவையும் பெரியாரையும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு தள்ளிவிட்டான் அங்கே செத்தமுட நாமத்தாம அங்கே தோத்தான் எல்லா சிக்கலுக்கு நாமே காரணம் தீதும் நன்றும் நன்மை தவிரையும் பிறரால் கொடுக்கப்பட மாட்டாது அதை நாமே ஏற்படுத்திக் கொள்ளுது நமது கைகளில் ஏற்படுத்திக் கொள்ளுது நீனு நானும் போட்ட ஓட்டு தாம்படி மும்புடினார்னா மிம்புடுதாரணா காடு என்றால் அது காடல்ல நாடு காடு என்றால் தரையிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் வரைக்கும் உள்ளது ஸ்க்ரப்ஜங்கள் முற்புதர் காடு என்பார்கள் ஆயிரத்தி ஐநூறுலிருந்து ஏறக்குறைய நாலாயிரம் அடி வரைக்கும் உள்ளது டிஸ்ட்ரிவேட்டிவ் ஃபாரஸ்ட் இலையுதிர் காடு என்பார்கள் நாலாயிரம் அடிக்கு மேலே உள்ளது எவர்கிரீன் ஃபாரஸ்ட் பசுமை மாறா காடும்பாங்க இந்த மூணும் தொடர்ச்சியாக இருந்தால் மட்டும்தான் நாம் நகரத்தில் நாட்டில் வாழ முடியும் இதில் ஏதோ ஒரு இடத்தில் அந்த சங்கிலி அருந்து விட்டால் நாம் அருந்து விடுவோம் இந்த மண் அழிந்துவிடும் மக்கள் உயிரினங்கள் வாழ தகுதியற்ற நிலமாக இது மாறிவிடும் இதுதான் சூழலியல் பார்வை இந்த பார்வை இந்த அரசுக்கு இருக்கிறதா என்றால் இல்லை பக்கத்தில் மிளா இருக்கு வனவிலங்கு இருக்கு காட்டு பண்டி இருக்கு அதோட மேச்சல் நிலங்களை நீங்க ஆக்கிரமிக்கிறீங்க அது எங்கே போகும் விவசாயம் செய்யக்கூடிய நிலப்பகுதிக்குள்ளே வரும் காட்டு பண்ணி வரும் மிலா வரும் மான் வரும் காட்டு எருமை வரும் ஏங்க ரெண்டாயிரத்தி பத்தில் வெஸ்டர்ன் காட்ஸ் எக்காலஜி எக்ஸ்பர்ட் பேனல்டு ப்ரொஃபஸர் மாதவர் மாதவ காட்கள் தலைமையில் ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கிறாங்க மத்திய அரசுகிட்ட அதிக முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி இவர்கள் விளையாட்டு மைதானம் ஆரம்பிக்கக்கூடிய பகுதி எக்காலஜிக்கல் சென்சிட்டிவ் ஜோன் நம்பர் ஒன்ல வரையறத்தில் வரக்கூடிய ஒரு பகுதி எப்படி இருந்துச்சு தென்னகத்தின் காசி என்று அழைக்கப்பட்ட இந்த மாவட்டம் திருட்டு திராவிடத்தின் செயல்பாடுகளால் என்று பாலைவனமாக மாறிக்கொண்டு இருக்கிறது இதை யார் கேட்பார்கள் அண்ணா திமுக கேட்குமா திமுக கேட்குமா கடவுளை காப்பாற்றுறதுக்கு கட்சி வைத்திருக்கிற பாரதிய ஜனதா கேட்குமா இந்த நாட்டை சீரழித்த காங்கிரஸ் கேட்குமா யார் கேட்பார் என் சாதி பெரியது உன் சாதி பெரிய என்று சாதிக்கு கட்சி வைக்கிற சாதிய தலைவன் வந்து கேட்பாரா இல்லை யார் கேட்பார் இந்த மண்ணையும் மக்களையும் தன் உயிருக்கு மேலே நேசியக்கூடிய சீமானின் தம்பிமார்கள் தான் கேட்பார்கள் வேற யாரும் கேட்க மாட்டாங்க எவருக்கும் இல்லாத அக்கறை எங்களுக்கு ஏன் ஏன் இருக்கு தமிழ் தேசிய இனத்திற்கு இந்த ஒரு பூமி ஒரு நிலம் தான் இருக்கு வேற எங்கேயுமே கிடையாது தமிழ்நாட்டில் முப்பத்தி மாவட்டம் இருக்கு முப்பத்தி எட்டு முதன்மையாக முதன்மையா இயற்கை வளங்கள் கொள்ளையடித்து சூறையாடுக்கப்படுகிற முதல் மாநிலம் தென்காசி மாவட்டம் தான் சாரி தென்காசி மாவட்டம் தான் முப்பத்தெட்டு மாவட்டம் இருக்கு எந்த மாவட்டத்திலையும் இவ்வளவு பெரிய வள கொள்ளை வளை சுரண்டல் நடக்கல மழைய உடைக்கல மழைய உடைச்சி உடைச்சி ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் டிப்பர் மூவாயிரம் டிப்பர் லாரி அந்த மாநிலக்கு வேற எந்த மாவட்டத்திலையும் போகல தென்காசி மாவட்டம் தான் ஏன்னா ரொம்ப பறந்த மனசுக்காரன் உன் வீட்டுக்கு நெருப்பு பிடிக்கிற வரைக்கும் நீ வரமாட்ட நீ வர வரமாட்ட அழகான மாவட்டம் சும்மா இல்லை சுத்தி மலைகள் சுத்தி மலைகள் ஏற்கனவே இங்கே உள்ள திருவாடுதுறை ஆதினத்தில் எல்லா நிலத்தையும் நீங்கள் ஆக்கிரமிச்சிட்டீங்க ஒரு பகுதி இல்லை பதினெட்டு வகையான புற்கள் இருக்குது இந்த மலைக்கு மேலே உங்களுக்கு தெரியுமா ஆண்டு முழுது உங்களுக்கு நீர் வரத்தை தாங்கி பிடிக்கிற புற்கள் இருக்குது இது மேலே இந்த இந்த பஃபர் சோனை நீ அழிச்சிட்ட இந்த முற்பூத்து காடை நீ அழிச்சிட்ட பசுமை மாறா பசுமை மாறா காடு அழிஞ்சிரும் இது ஒரு செயின் லிங்க் அவர் அழகாக சொல்கிறாரு ப்ரொஃபஸர் மாதவ காட்கில் அந்த அறிக்கை ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் சப்மிட் பண்ணுறாங்க ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் சதுர கிலோமீட்டர் எக்காலஜி சென்சிட்டிவ் ஸோன் அதிக சூழலில் முக்கியத்துவம் பெற்ற பகுதி ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் சதுர கிலோமீட்டர் வரையறு பண்ணி தர்றாரு திருப்பி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கஸ்தூரி ரங்கன் அறிக்கை போடுறான் ஒரு சயின்டிஸ்ட்கு சூழலை பற்றி என்ன தெரியும் அவனுக்கு வேண்டிய அறிக்கை அவனுக்கு தேவைப்படுது அவரை கொண்டு போடுறான் ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் யோ உன்னை தான் கேட்குறேன் நீ படிச்சு பாரு மாதவ காட்டுக்கிற அறிக்கையா நீ அப்ஜெக்ஷன் தெரிவிக்கணுமா இல்லையா ஒரு பிரின்சிபல் சீஃப் கன்சர்வேட் ஆஃப் ஃபாரஸ்ட் தமிழ்நாடு அரசின் வனத்துறை முதன்மை அதிகாரி நீ அரசுக்கு உன்னோட எதிர்ப்பு ரிப்போர்ட்டை நீ கொடுக்கணுமா இல்லையா நீ படிச்சவன் தானே ஐஎஃப்எஸ் தானே இவனை மாதிரி முட்டா பேசு இல்லையா திருட்டு பாய இல்லையா நீ படிச்சுட்டு தானே வந்து அந்த பதவிக்கு டிஎஃப் கொடுக்கணுங்க கொடுக்கணும் டிஸ்ட்ரிக் கலெக்டர் கொடுக்கணும் சரி டிஎஃப் கொடுக்கல அறிக்க கலெக்டர் என்ன பண்றீங்க நீங்க ஐஎஸ் தலைமை படிச்சுட்டு வந்தவன் தானே நீ டிஸ்ட்ரிக் கலெக்டர் யூஆர் ஹைலி எஜுகேட்டட் யூஆர் ஹைலி ரெஸ்பான்சிபிள் பர்சனாலிட்டி உனக்கு தனி அதிகாரம் இருக்கு நீதான் இந்த மாவட்டத்தில் முதலமைச்சர் இந்த சிக்கல் வருணி தெரியுமா தெரியாதா அரசுக்கு நீ அறிக்கை கொடுக்கணுமா கூடாதா சிபிசிஎல்ல சின்ன பெட்ரோலியம் கெமிக்கல் கார்ப்பரேஷன் லிமிடெட்ல லட்சக்கணக்கான பேரோல் என்னையை கவுத்தி விட்டான் கவுத்தி விட்டான் என்னை கசிவல்ல ஆயிரக்கணக்கான பேரோல் கழிவு கச்சா என்னைய நாம் தமிழர் ஆட்சியா இருக்கணும் சிபிசிஎல் பூட்டு போட்டு சீமான் சிம்மா பூட்டு போட்டுருவான் தூக்குடா

நகராட்சி நகராட்சி சாக்கடை நகராட்சி சாக்கடை உடைய நகராட்சியோட அந்த கழிவாய்க்கல மீன் பிடிச்ச காலம் உண்டு இந்த நிலத்துல அன்னைக்கு கொசிலடா மீன் தலை புரட்டையும் தட்டான அந்த கொசுவோட முட்டைகளை ஒரு தட்டான் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு கொசு முட்டையை திங்கும் நீ லைசால் அடிச்சா கைசால் அடிச்சா டைசால் அடிச்சா டெட்டால் போட்டால் எல்லாம் செத்து போச்சு செத்து போயிட்டு இருக்கு இதோட பாதிப்பு இன்னைக்கு தெரியாது ஆஃப்டர் டென் இயர்ஸ் நாமக்கல்லே நாமக்கல் திருப்பூர் இங்கே தாண்டா ஆயிரம் அடியில் தண்ணி தென்காசியில் எனக்கு தெரிஞ்சு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி பதினைஞ்சு அடி இருபது அடியில் நிலத்தடி நீர் கிடைத்திருந்த இதே தென்காசி மாவட்டம் ஆயிரத்தி நூறு அடி அதுக்கு மேலே பண்ணாத ஆர்டிஷியன் ஊற்றாத ஆர்டிஷியன் ஊற்று அந்த பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க கேரளாவில் துறைமுகம் கட்டம் கேரளாவில் கட்டம் வெஸ்டர்ன் கார்ட்ஸ் ஆயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் பறந்த மலைப்பரப்பு மேற்கு தொடர்ச்சி மலை ஆயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் உலகின் அதிக முக்கியத்துவம் சூழலில் உள்ள முப்பத்தி எட்டு இடங்களில் முதன்மையான இடம் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை மேற்கு தொடர்ச்சி சுத்தியலால் தட்டி உடச்சு பாறைகளாக அள்ளி பாறை உந்திகள் கேரளாவுக்கு அனுப்புறான் சாதி பெரிதா உன் சாதி பெரிதா என் மதம் பெரிதா உன் பெரிதா என்று நீ கண்ட கண்ட குத்தாடி பின்னாடி போய் ரசிகர் என்ற ஆரம்பிச்சுட்டு இருக்க வா வா திரும்ப சொன்னதுதான் இந்த உலகம் ஒருபோதும் தீவரால் போவதில் என் நண்பான உறவுகளே தீவற்றையெல்லாம் வேடிக்கை பார்த்து செல்லும் நல்லவர்களால் இந்த உலகம் கெட்டு போகின்றது நாம தான் மாறணும் எந்த மாற்றத்தை நீ அடைய விரும்புகிறாயோ அந்த மாற்றத்தை உன்னிடமிருந்து தொடங்கினுகிறார் இந்த நாட்டின் யா காந்தியடிகள் அப்படி ஒரு மாற்றத்தை தொடங்குவோம் வாங்க இந்த திருட்டு திராவிடத்தை நெஞ்ச சட்டையா பிடிச்சிடுங்க கடவுளை சாமியை காப்பாத்துறது கட்சி வேணாம்லே பூமியை காப்பாத்துறது கட்சி வேணாம் இவர் சொல்றாரு நாங்கள் வி ஆர் எஸ்கட் ஃபார் த காட் ஓ கடவுளுக்கு நீ பாதுகாவலா கடவுளை காக்க பரப்புறியா நாயே கடவுளால் படைக்கப்பட்ட இந்த பூமியை பாதுகாக்க நீ ஒரு ஏக்கம் நடத்து நீ ஒரு கட்சி நடத்து அதனால தான் தென்காசி இவ்வளோ சவந்து கிடக்கு தென்னகத்தின் காசி ஆமாக பெரும் பெருமை சூறையாட்டுக் கொண்டிருக்கிறது கொள்ளை அடிக்கிறான் வன்புறவு செய்யப்படுகிறது வன்புறவு செய்யப்படுகிறது மேற்கு தொடர்ச்சி மலைகள் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை நீராதாரம் வேணும்னா இந்த நாசகர திட்டத்தை அந்த அரசு உடனே தடுத்து நிறுத்தணும் அரசு தடுக்காது அவன் கமிஷன் ஏஜென்ட் புரோக்கர் இந்த அரசு மக்கள் நாம் தடுக்க வேண்டும் ஆக சிறந்த ஆயுதம் உங்கள் கையில் இருக்கு புரட்சியாளர் புரட்சியாளர்கள் அம்பேத்கர் சொல்வார் எல்லா சிக்கல்களுக்குமான தெரிவுகள் எல்லா துன்ப புட்டுகளுக்குமான தெரிவுகள் அரசியல் ஆட்சி அதிகாரம் என்பார் அந்த அரசியல் ஆட்சி அதிகாரத்தை நேர்மையான புள்ளகையில் கொடுத்துப்பாரு தொலைச்சி விடுவான் தொலைச்சி விடுவான் நான் தமிழர் ஆச்சாரிய செத்தான் காலட்டில் டிஎஃப்எல் கொண்டு எடுத்து விடுவான் குர்ரா எக்ஸ்பர்ட் பேனலில் கூப்பிடுறா போடுறா குழுவை போடுறா ரிப்போர்ட்டை குடுறா என்னென்ன ட்ராபேக்ஸ் குடுறா ரிப்போர்ட்டை சும்மா இல்லை நாங்கள் ஆனால் அசாத்தியங்களை மட்டுமே கனவு காண்போம் அசாத்தியங்களை மட்டுமே கனவு காண்போம் ஆக சேர்ந்தவர்கள் நாங்கள் தமிழ்நாட்டில் அரசியல் முதன் முதல்ல வாழ்க ஒழுகின்ற கோஷம் இல்லாமல் காலில் விழாமல் துண்டுபடாமல் சாலைபடாமல் ஒரு கலாச்சாரத்தில் அரசியல் அரங்கத்தில் பதித்த நாம் தமிழர் கட்சியின் பிள்ளைகள் என்ற பெருமிதத்தோடு பேசுகிறோம் நாங்கள் தான் இந்த மண்ணிற்கான சூழலி அரசியல் பேச தகுதி வாய்ந்தவர்கள் வி ஆர் ஒன்லி த கேப்பபிள் பர்சனாலிட்டி நாங்கள் தான் சூழலி அரசியல் பேச முடியும் வேற யார் பேசுவா இந்த தாமிரபர் ஆறு போகுது ஆண்டொன்றுக்கு முப்பது லட்சம் டன் துணிகள் அதில் போகுது கழிவுகள் இருக்கு யாரு ஐயோ ஒரு பிரச்சனையும் இல்லை என்ன மேன் நீ என்ன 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 அரசியல் படிக்கிறீங்க என்ன பார்க்குறீங்க உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு பார்க்கணும் உன்னை கடந்து போகிற ஒவ்வொரு மூச்சு காற்றும் உனக்கான பாடங்களே எல்லாவற்றிலும் நமக்கான பாடம் இருக்கு எந்த அனுபவம் உன்னை காயப்படுத்துகின்றதோ அதே அனுபவம் உங்களை கற்பிக்கவும் செய்யும் காயம்பட்ட அனுபவங்கள் என் மக்கள் எந்தவித கற்பிதத்தையும் படிக்கவில்லை யூ ஹவ் டு லேர்ன் ஃப்ரம் த மிஸ்டேக்ஸ் அண்ட் ஃபைல்ஸ் தோழில் இருந்து பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் இந்த கூட்டம் போட்டு எங்கள் தம்பியில் என்ன என்ன தஞ்சாவூர்லன்னு துரைமுருகனை சென்னையிலன்னு கொண்டு வந்தானுங்க இந்த மேடை இந்த ஒளி வாங்கி கூட்டம் முடிஞ்சோன ஒருத்தன் ஒருத்தன் அண்ணே முத்தரம் நாலாயிரம் ரூபாய்க்குறையுது முத்தர மைசீட்டுக்காரன் கொஞ்சம் கரரா இருக்கிறான் இன்னும் ரெண்டாயிரம் போட்டு கொடுங்க பிச்சை எடுத்து கூட்டம் நடத்துறோம் பிச்சை எடுத்து கூட்டம் நடத்துறோம் ஏன் கிவிங் பொலிட்டிக்கல் அவேர்னஸ் டு தி அவர் சொசைட்டி அவர் பீப்புள் அரசியல் விழிப்புணர்வு நடத்துவதற்காக நான் தமிழர் கட்சியின் பிள்ளைகள் அவன் கடைசி சொற்று ரத்தத்தை இந்த மண்ணில் இலக்க தயாராக இருக்கிறான் அப்படி ஒரு விழிப்புணர்வு கிடைத்தால் அந்த விழிப்புணருக்கு எங்கள் உயிர் தான் விலை என்றால் அந்த உயிரை கொடுக்கவும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படி ஒரு விழிப்புணர்வை நோக்கி நீங்கள் வாங்க நீங்கள் சும்மா பாருங்க சீமானுக்கு ஓட்டு போடாதீங்க நாம் தமிழர் ஓட்டு போடாத வராத போத ஒரே ஒரு முறை ஒரு ஒரு மணி நேரம் அவன் பேச்சை போட்டு கேட்டுப்பாரு இல்லை அவன் என்ன பேசுகிறான்னு கேட்டுப்பாரு நீ கேட்பதானே நீ கேட்கணும்ல நீ எங்கே கேட்க நீ கேட்டால் அத்தனை சரிபடுமா இருபடும் கேள்வி கேட்கணும் கேள்விக்கு பதில் அளிப்பவன் ஆனால் தலைவன் அல்ல எழுப்பப்படும் கேள்வி இருந்த உனக்கான தலைவர் பெருமக்களை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் அமெரிக்கன் ஹியூமன் ரிசோர்ஸ் அமெரிக்கன் மனிதவள வள மேம்பாட்டுத்துறை அப்படி தான் எடுக்கிறாங்க லீடர் அப்படி தான் சூஸ் பண்ணுறான் சீமான் கேட்குற எவர் எவ்வளத்துல பதில் இருக்கு இடத்தில் பதில் இருக்கு சொல்லு பார்ப்போம் நிலம் முழுக்க எல்லா மாவட்டத்திலையும் கனிம வளம் இருக்குது சனிம வளம் இருக்குது தாதுக்கள் இருக்கு கல்லூப்புகள் இருக்கு எல்லாம் இருக்கு எல்லா மாவட்டத்திலையும் அனைத்து ஒரே மாவட்டத்தில் இருக்குது என்றால் அது தென்காசி மாவட்டம் மட்டும்தான் அதனால தான் இங்கே உள்ள திமுக காரம்புறம் வளச்சி வளச்சி சொரண்டி சொரண்டி அள்ளிக்கிட்டு இருக்கான் இன்னும் நம்ம நம்மால் தானே நம்ம நம்மளால் நல்லா ஆள்றாமில்ல குனியாக வச்சு குத்துவான் பாரு இன்னும் பத்து வருஷத்தில் குனியாக வச்சு கருவாட்டை கம்பியில் காய வச்சு குத்துற மாதிரி உனக்கு குத்துவான் வேடிக்கை பார்க்குற இல்லை நம்ம சாதிக்கிறதாம் பிள்ளை ஏ நம்ம சாதிக்கிற தான் மலையை நோண்டுறான் மலையை குடையிறான் ஏ நம்ம சாதிக்கிறான் ஃபுல் கேஸ் இஸ் தி மென்டல் செட் ஸ்டேட்டட் பை டாக்டர் அம்பேத்கர் சாதிக்கிறது மனநோய் மனநோய் இட் இஸ் ஆன் செட் அந்த நிலம் மாறணும் அதை தான் தாவிடம் பிரித்தான் யாருங்க நீங்கள் நாங்கள் பல்லர் சமுதாயம் வாங்கிக்கிடா ரெண்டு சீட்டு யாருங்க நீங்கள் நாங்கள் படையர் சமுதாயம் வாங்கிக்கிடா ஒரு அஞ்சு சீட்டு யாருங்க நீங்கள் நாங்கள் படையர் சமுதாயம் வாங்கிக்கிடா ஒரு பதினஞ்சு சீட்டு யாருங்க நீங்கள் நாங்கள் கவுண்டருங்க வாங்கிக்க ஒரு அஞ்சு சீட்டு எல்லா தமிழ் குடிகளையும் நாற்பது சீட்டில் அடக்கிட்டு அத்தனை சீட்டில் திராவிட நிற்கிறான் என்ன புரிதல் உனக்கு எல்லா சிக்கல்களும் இதில் இருந்து ஆரம்பிக்குது அதனால தான் அரிஸ்டாட்டி சொல்கிறான் பாலிடிக்ஸ் இஸ் மார்ஸ் ஆஃப் த சயின்ஸ் அரசியலே அறிவின் தந்தை அரசியலே அறிவியலின் தந்தை அதனால் தான் படித்த பிள்ளைகள் அரசியல் பேசுறோம் என்ன வேலை அரசி வில உப்பு வில பருப்பு வில மின்சார கட்டணம் பேருந்து கட்டணம் கல்வி கட்டணம் சுங்க கட்டணம் மருத்துவக் கட்டணம் சாலை கட்டணம் அத்தனை கட்டணங்களையும் ஏற்றி இறக்குவது அரசு அந்த அரசை தீர்மானிப்பது அரசியல் அந்த அரசியல் படித்தவங்கையில் நேர்மையான உள்ளங்கையில் அரசு தன உள்ள இருக்கணும் பாரு மேன் ஒரே ஒரு டைம் ஒரு முறை நான் தமிழர் கட்சிக்கு நீ வாக்களித்து பாரு வாக்கள்முறை எல்லாம் சரியாயிரும் ஒருமுறை எவ்ரிதிங் இஸ் பாசிபிள் இந்தியாவுக்கான ஜிஎஸ்டி அதிகம் கொடுக்குற இந்தியாவின் முப்பத்தேழு மாநிலத்தில் முதன்மையான மாநிலம் தமிழ்நாடு செகண்ட் மகாராஷ்டிரா தேர்ட் கர்நாடகா நான் தான் அதிகமான வருவாயை கொடுக்குறேன் மெடிக்கல் சீட் எனக்கு இல்லைங்கிறான் கொண்டு வந்திருக்கிறான் பத்து லட்சம் பேருக்கு நூறு மருத்துவர் தான் பத்து லட்சம் பேர் தமிழ்நாட்டுக்கு நூறு மருத்துவர் யாரா கொண்டு வந்த சட்டம் பாரத் மதா கிஜே மோடி கொண்டு வந்தார் இந்த சிக்கல் மாறணும்னா ஒரே வாய்ப்பு தான் இருக்கே இந்த லாஸ்ட் ட்ரம் கார்டு ஒரு முறை சேஞ்சு பண்ணி பாரு நீ என்ன கருணாநிதி சொந்தக்காரன் நின்று நீ கருணாநிதி குடும்பத்தில் சம்மந்தம் பண்ணியோ இல்லை ஜெயலலிதா ஜெயலலிதா குடும்பத்துக்காரனா நின்று நீ யார் நீனு எங்களை போகிற சாமானியம் தானே இல்லை நானாக ஒரு எக்ஸ் டிஎம்கே தான் முன்னால் திமுக தான் சகிக்க முடியலை சகிக்க முடியலை சிறுபான்மை சமுதாயத்தின் பாதுகான்னு வச்சு ஒட்டுமொத்த இஸ்லாமியை கொண்டு போய் தமிழர்கள் பாதுகாவல் ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் ஊர்களை கொண்டு போதான் இந்த நாடு சுடுகாடா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு அப்புறம் தமிழகத்தில் உள்ள நீர்நிலைகள் தொண்ணூறு விழுக்காடு ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டது ஆஃப்டர் நைன்டீன் செவன்டி ஃபோர் எழுபத்தி நாலு கருணாநிதி அப்பதான் ஆச்சுக்கு வந்தார் அட்டை கொய்யால எப்படி பாரு எழுபத்தி நாலுக்கு என்னைக்கு கருணாநிதி பொது பொதுப்பணித்துறை அமைச்சராக வந்தாரோ அன்னைக்கு முடிஞ்சிச்சு தமிழ்நாட்டின் நீர்நிலைகள் நாசம் ஐம்பத்தாறு வருஷம் இந்த நாட்டை ஆகிட்டான் நீ இன்னும் சாதி பெருமை மத பெருமை பேசிக்கிட்டு இந்த இனத்தை கீழே போட்டு மிதிச்சுட்டு இருக்க இந்த நிலை மாற வேண்டும் என்றால் இந்த லாஸ்ட் ட்ரம்ப் கார்டு இந்த கடைசி வாய்ப்பு விவசாய சின்னத்தில் ஒரு வாக்களித்து தமிழ் தேசிய இனத்தை பெருமை ஒரு தேசிய இனமாக தற்சார்பு பொருளாதாரத்தோட சூழலில் சீர்கேடு இல்லாத ஒரு வளர்ச்சி சார்ந்த தொழிற்சாலை அமைப்பதற்கு இந்த கட்சிக்கு வாக்களிப்பதை தாண்டி வேற வழி இல்லை அதுதான் அதை நோக்கி பயணிப்போம் என்று கூறி வருகிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர்